Varahamurthy.
வரா
Varahamurthy.
மூர்த்தி போட்டாச்சு. இதை பிரிச்சு காமிங்கோ.
இவ்வு பிளஸ்
இவ்வு கூட்டல்
இர் இர் யஹ வர
அச்சோ, இப்ப இல்லையே, இது பாருங்களேன், நல்லா புரிஞ்சுக்கோங்களேன்.
வரா வரா இவ்வு பிளஸ் ஆ ஆ ஆ ஆ சாரி, இவ்வு பிளஸ் ஆ வரா வரா ஆ ஆ வரா பிளஸ் ராவா பிளஸ் ரா
வரா ஆ இல்ல இவ்வு பிளஸ் ஆமா, இரு இரு
இர் ஓகே இர் சாரி சாரி இர் பிளஸ் பிளஸ் ஹ
டோட்டல் பிஎல்எ.
இஹ் இஹ் வராக.
இல்ல இல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்களேன்.
இல்ல
முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா போலாம்.
கன்ஃபியூஸ் ஆகுது, கன்ஃபியூஸ் ஆகுது.
சரி, இந்த வாவை முதல்ல பிரிச்சுட்டீங்க. இவ்வு பிளஸ் ஆ, கரெக்டா?
கரெக்ட் கரெக்ட்
இவ்வு கூட்டல் ஆ வ, அது முடிச்சாச்சு.
கரெக்ட்.
இந்த ரான்னு ஒண்ணு இருக்கு, இந்த ராவை முடிக்கணுமே.
ராவை முடிக்கணும்னா இரு பிளஸ் ஆ.
இத சொன்னாதான் அடுத்தது ஹாக்கு போக முடியும். அப்போ இரு கூட்டல் ஆ போட்டாச்சுமா.
கரெக்ட்
இப்ப சொல்லுங்க.
கரெக்ட். ஹா ஹா வந்து இஹ் ஹா ஹா வந்து அப்படியே வருமா? ஹா வந்து அப்படியே வருமா? இல்ல.
வராது. ஹாவும் பிரிச்சுதான் ஆகணும்.
இஹ் இஹு பிளஸ் இஹு இஹு பிளஸ் ஆ வருமா? இஹு பிளஸ் ஆ.
ஆமா, இஹ் பிளஸ் ஆ போட்டாச்சு.
ஆ இஹு பிளஸ் ஆ.
அடுத்தது மூ.
மூக்கு வந்து இம்மு பிளஸ் உ.
இம் பிளஸ் ஊ.
அப்புறம் வந்து மூர்த்தி இல்லையா, அந்த இர்ற வந்து இங்க கீழே கொண்டு வந்துடணும்.
Very good.
கரெக்டா?
இருக்கு கொண்டு வந்தாச்சு.
இத்து பிளஸ் இ.
Very good. இது
வராக மூர்த்தி.
இ. Very good. 10 out of 10.
E.
ஓஹோ.
நான் சொல்லுங்க நளினிமா, 10 out of 10.
Thank you மகோதய்.
நல்லா சொன்னீங்க. வராக மூர்த்தி.
Thank Varahamurthy.
சரியா?
Okay sir, okay sir, thank you, thank you மகோதய்.
அடுத்தது ஆண்டாள்ஜி, நீங்க சொல்றீங்களா ஆண்டாள்ஜி?
சொல்றேன் மகோதயா.
சரி. நாராயணஹ.
நாராயணக.
வாசிங்க.
இன்னு கூட்டல் ஆ.
ஆ.
கூட்டல் இரு கூட்டல் ஆ
இரு கூட்டல் ஆ
கூட்டல் இ, ஈ கூட்டல்
ஈ கூட்டல்
ஈ கூட்டல் ஆ குறில்
ஈ கூட்டல் ஆ
கூட்டல் இன்னு கூட்டல் ஆ
கூட்டல்
ஆ கூட்டல் அக அக.
நாராயணஹ. நல்லா சொன்னீங்கம்மா. 10 out of 10.
தன்யவாத் மகோதய்.
தன்யவாதா. நல்லா சொன்னீங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னோம்ல, ஒரு ஒரு வார்த்தையா சொன்னோம்ல, யாருக்காவது புரியலன்னா கேட்கலாம். எங்களுக்கு புரியவே இல்லை, நீங்க என்னன்னா மேல மேல அடிக்கிண்டே போயிட்டு இருக்கீங்களே, கொஞ்சம் சொல்லக்கூடாதா அப்படின்னா நான் சொல்றதுக்கு ரெடி. யாருக்கா புரியலன்னா கேட்கலாம். இப்ப சொன்ன வரைக்கும் புரியறதுன்னு எடுத்துக்கலாமா?
புரியுது மகோதயா.
சரி, இப்போ வந்து நளினிமா, கண்ணன் சுவாமி, அடுத்தது இப்போ தர்மாம்பாள் அம்மா வந்து இன்னைக்கு இது பண்ணலாம். சிவசங்கரி அம்மா, சிவசங்கரி அம்மா உங்களை கேட்டனா?
இன்னும் கேட்கல.
நீங்க சொல்றீங்களா?
சொல்றேன், ட்ரை பண்றேன்.
சரி, உங்களுக்கான வார்த்தை சரியா?
ஆ ஆ. மீ மீ இல்ல அது கொஞ்சம் பெருசா தெரியல.
சிவசங்கரிமா,
ஆ ஆ மீ மீ- மீனலோச்சனி.
முதல்ல அந்த வார்த்தையை நீங்க வாசி. மீனலோச்சனி.
மீனலோச்சனி. இம் கூட்டல்
இம்மு கூட்டல்
ஈ கூட்டல்
ஈ கூட்டல்
இன்னு கூட்டல்
இன்னு கூட்டல்
ஆ கூட்டல்
அ கூட்டல்
இல்லு கூட்டல்
இல்லு கூட்டல்
ஓ கூட்டல்
ஓ கூட்டல்
இச்சு கூட்டல்
இச் கூட்டல்
ஆ கூட்டல்
அ கூட்டல்
இன்னு கூட்டல்
இன்னு கூட்டல்
ஈ.
ஈ. மீனலோச்சனி. இதை இப்படிதான் ஸ்பிளிட் பண்ணணும், சரியா?
சரி. ஆ சரி. ஆ சரி.
நல்லா சொன்னீங்க. 10 out of 10.
Thank you sir.
சரி, அடுத்த வார்த்தை போலாமா? சிவராமன் சுவாமி,
நமஸ்காரம் சார்.
நீங்க சொல்றீங்களா இப்போ?
சார் நான் இப்பதான் வந்தேன் சார். நான் ரெக்கார்ட் பார்த்துட்டு அப்புறம் சொல்றேன் சார்.
எனக்கு தெரியாதப்பா, இப்ப சொல்லி ஆகணும், உடனே சொல்லி ஆகணும்.
சரி சரி சரி, போடுங்க. ட்ரை பண்றேன் சார், ட்ரை பண்றேன்.
எனக்கு தெரியாதுப்பா, உடனே சொல்லி ஆகணும்.
Okay sir.
சிவராமக.
உங்க பேரையே கொடுத்துட்டேன், ரொம்ப சிம்பிள்.
She கூட்டல்
ஷியா இல்லையே, இந்த இது பாருங்க, இருங்க இருங்க இருங்க, வெயிட்.
சிவ சிவ இஷ் கூட்டல்
சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க.
இஷ் கூட்டல்
இஷு கூட்டல்
வ.
இல்லையே, இது பாருங்களேன்.
ஓ.
முதல்ல நீங்க இந்த ஷீய முதல்ல நீங்க பிரிக்கணும்.
இஷ் கூட்டல் இ she.
Very good. இஷ் கூட்டல் இ போட்டாச்சு. அடுத்தது
வ கூட்டல் வ வ.
வா. எப்படி சுவாமி வா கூட்டல் வராதே? இது பாருங்க, இதுதான் வா, இதுதான் வா, இதுதான் வா.
வ.
இந்த வாவை ரெண்டா பிரிச்சா என்னென்ன வரும்?
ஆ பிளஸ் வ.
சரி, தனியா தனியா சொல்றேன். இது பாருங்க, இந்த போர்டுல எதுவுமே இல்லை, நீங்க இப்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, சரியா? இப்ப முதல்ல நான் வந்து வெறும் ஷீ மட்டும் போடுறேன். ஷி, இதை முதல்ல பிரிச்சிருங்க.
இஷ் கூட்டல் இ.
போட்டேன் சுவாமி, அவ்வளவுதான். இஷ் கூட்டல் இ போட்டாச்சு. She she.
She.
அடுத்த எழுத்து என்னது? வ.
வ.
அந்த வாவை மட்டும் பிரிங்கோ.
இவ்வு பிளஸ் ஆ.
இவ்வு கூட்டல் ஆ.
பிளஸ் ஆ.
இஷி கூட்டல் இ பிளஸ் இவ்வு கூட்டல் ஆ போட்டாச்சு. அடுத்தது
ரா.
ரா போட்டுட்டேன்.
ரா. இரு பிளஸ் ஆ.
போட்டாச்சு. இரு கூட்டல் ஆ போட்டாச்சு.
பிளஸ் ஆ. ரா. ம. இம்மு பிளஸ் ஆ ம.
ம விசர்க்கத்தையும் சேர்த்துக்கிற சிவராமஹ. இப்போ இம்மு கூட்டல்
மக. ஆ. அஹ.
ஆஹா.
அஹ.
சரியா?
சரி.
சிவராமஹா. நல்லா பிரிச்சுட்டீங்க பாருங்க.
ஓகே.
நீங்க என்ன நினைக்கணும்னா, இது பெரிய வார்த்தையா இருக்கே, இதை எப்படி நம்ம ஸ்பிளிட் பண்ண போறோம் அப்படின்னு நினைக்காம அதுல ஒரு எழுத்தை மட்டும் அண்டர்லைன் பண்ணிட்டு அந்த எழுத்து வரைக்கும் பிரிக்கணும்.
ஓகே. ஆ.
அடுத்த ஒரு எழுத்து, அந்த எழுத்து வரைக்கும் பிரிக்கணும். அடுத்த ஒரு எழுத்து, அதை பிரிக்கணும். அடுத்தது அடுத்தது, இது மாதிரி ஒரு நீங்க அதை வந்து பார்ட் பண்ணிட்டே வந்து பண்ணீங்கன்னா ஈஸியா பண்ணலாம்.
சரி.
கன்ஃபியூஷன் ஆகாம தப்பு பண்ணாம ஈஸியா பண்ணலாம். புரியுறதா?
Thank you sir.
சரி, வெரி குட். அடுத்தது சாரநாயகி அம்மா, நீங்க சொல்றீங்களா?
நமஸ்காரம். என் பேர் ஜெயஸ்ரீ. ஜெயஸ்ரீ, சாரி, நான் மாத்திர மறந்து போயிட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, தப்பில்லை.
என் பொண்ணு பேர் தான் சாரநாயகி.
நல்லா இருக்கு அந்த பேர், ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இப்போ ஜெயஸ்ரீ அம்மா நீங்க சொல்லுங்க. சரியா?
ஆ சரி மாமா.
சரியா?
ஆ.
காஞ்சனா தானே மாமா?
காஞ்சனா, காஞ்சனா. சரி, இது எப்படி பிரிக்கிறது?
இக்கு கூட்டல் ஆ,
இக்கு கூட்டல் ஆ,
இஞ்சு மற்றும்
இஞ்சு, இஞ்சு அப்படியே போட்டுட்டேன்.
அப்புறம்
எல்லாருமே ஒரே நிமிஷம் ஜெயஸ்ரீ, எல்லாரும் கவனிச்சுக்கோங்க, எல்லாரும் கவனிங்கோ. இங்க இஞ்சு அப்படின்ற ஒரே ஒரு அர்த்த மாத்திரா அக்ஷரம் அரை எழுத்து வந்த உடனே அதை அப்படியே கீழே இறக்கியாச்சு. புரியறதா? இப்ப சொல்லுங்க.
பிளஸ் இச்சு கூட்டல் ஆ,
இச்சு கூட்டல்
கூட்டல் ஆ, ஆ,
அ, இச்சு கூட்டல் அ,
அப்புறம் பிளஸ் இன் கூட்டல் ஆ,
இன்னு கூட்டல் ஆ, காஞ்சனா.
ஆ.
நல்லா சொன்னீங்கம்மா. 10 out of 10.
Thank you.
Very good. அடுத்தது ஷீலா கணேஷ் அம்மா, நீங்க சொல்றீங்களா?
நமஸ்காரம், நான் சொல்றேன்னா.
நமஸ்காரம். நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை. இது எப்படி வாசிக்கணுமா?
நமஸ்காரஹ.
நமஸ்காரஹா. நீங்க சொல்லி ஆரம்பிச்சதை வச்சு உங்களுக்கு கொடுத்துறேன். நமஸ்காரஹா சொல்லுங்க பார்க்கலாம்.
இன்னு கூட்டல் ஆ.
Very good. இன்னு கூட்டல் அ, இன்னு கூட்டல் அ,
இம்மு கூட்டல் இம்மு கூட்டல் ஆ,
இம்மு கூட்டல் அ,
இஸ் அப்படியே போட்டு
கூட்டல் இஸ் அப்படியே போட்டாச்சுமா.
இக்கு கூட்டல் கா,
இக்கு கூட்டல் ஆ,
கா கா ஆ, இரு கூட்டல் ரஹ, இர் இர் கூட்டல் ஆ அஹ. நமஸ்காரஹ.
இரு கூட்டல் அஹா.
அஹ.
நமஸ்காரஹா. நன்னா சொன்னீங்க. 10 out of 10. சரியா?
நன்றி அண்ணா.
நன்றி அம்மா. Very good, very good. ஏதின் ராஜா. சரி, இப்போ இந்த டாபிக்ல யாருக்கா ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். நமக்கு ஒன்னும் ஒரு 3 நிமிஷம் இருக்கு. எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னா யாராவது இருந்தா கேட்கலாம்.
சுவாமி, இதோட ஹெட்டிங் ஒரு தடவை சொல்லுங்களேன் சுவாமி.
இதுதான் ஸ்டார்டிங்.
சொல்றேன். இங்க நான் எழுதியும் காமிக்கிறேன், நீங்க அதை அப்படியே எழுதிக்கோ. சரியா? வர்ண விந்யாசஹா. சரியா? வர்ண விந்யாசஹா. சரியா? எழுதிட்டீங்களா இத?
ஓகே சுவாமி.